திருட்டு போவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? Welcome to கனவு பலன்கள் சேனல். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது திருட்டு போவது போல் நமக்கு கனவு வந்துச்சுன்னா அவச்சொல்லுக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. நீங்கள் ஒரு தப்பே செய்யாமல் இருந்தால் கூட அந்த தப்பை நீங்கள் தான் செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கெட்ட பேர் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியதாங்க. அதே மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்காவது நீங்கள் பணம் கடனாக கொடுத்தாலோ இல்லை கடனாக வாங்கினாலோ அதை சரியான முறையில் எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி யாருக்குமே இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி எந்த விஷயமுமே இப்போதைக்கு பண்ணாதீங்க. அது ஃப்யூச்சரில் உங்களை சிக்கலில் சிக்க வச்சிடும்.